மாநிலங்களவையில் அவை நடவடிக்கை பட்டியலில் இல்லாத ஒத்திவைப்பு தீர்மானங்களுக்கு அனுமதி அளிக்க அவை விதியில் இடமில்லை என்று மாநிலங்களவைத் தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். மாநிலங்களவை விதி 267 சுட்டிக்காட்டி பூஜ்ய நேரத்தில் அவர் இதனை தெரிவித்தார். உறுப்பினர்கள் தினந்தோறும் அவையை ஒத்திவைத்து விவாதிக்க கோரி பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுப்பதாகவும் இது 267 விதிக்கு பொருத்தமானது அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். சார் விவகாரம் குறித்து விவாதிப்பதை மத்திய அரசு புறக்கணிப்பதாக எதிர்க்கட்சிகள் எழுப்பிய குற்றச்சாட்டை மத்திய அமைச்சர் JP Nadda திட்டவட்டமாக மறுத்துள்ளார். மாநிலங்களவையில் பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு பிரச்சனையும் விவாதிக்க அரசு தயாராக உள்ளது என்றும் எதிர்க்கட்சிகள் கோரிய பிரச்சனைகள் குறித்த எந்தவொரு விவாதத்தையும் அது தவிர்க்கவில்லை என்றும் கூறினார். கடந்த அமர்விலும் அரசு விவாதத்திற்கு நேரம் ஒதுக்கியது என்றும் அவையில் முழு அளவிலான விவாதம் நடந்தது என்றும் அமைச்சர் JP Nadda தெளிவுபடுத்தினார். அனைத்து கட்சி கூட்டத்தின் போது தேசிய பாடலான வந்தே மாதரத்தின் 150வது ஆண்டு விழா மற்றும் தேர்தல் சீர்திருத்தங்கள் குறித்தும் விவாதம் நடத்த முடிவு செய்யப்பட்டதையும் அமைச்சர் JP Nadda நினைவு கூர்ந்தார். நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயதை உயர்த்தும் திட்டம் ஏதும் பரிசீலனையில் இல்லை என்று மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது தற்போது 65 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றும் உயர்நீதிமன்றங்களுக்கு இது 62 வயதாகவும் துணை நீதிமன்ற நீதிபதிகளுக்கு 60 வயதாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். நீதிபதிகளின் ஓய்வு வயதை உயர்த்துவது குறித்து எந்த முன்மொழியும் அரசின் பரிசீலனையில் இல்லை என்று அவர் தெரிவித்தார். 2030ஆம் ஆண்டுக்குள் மின்சார வாகனங்களின் வளர்ச்சி 20 லட்சம் கோடி ரூபாயை எட்டும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர், இன்னும் 5 ஆண்டுகளுக்குள் மின்சார வாகனங்களின் ஆண்டு விற்பனை 1 கோடியை தாண்டும் என்று அவர் கூறினார். அடுத்த 5 ஆண்டுகளில் மின்சார வாகனத்துறை 5 கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது என்றும் கூறிய அவர், நாட்டில் தற்போது 57 லட்சம் மின்சார வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மின்சார கார்களின் விற்பனை 20% அதிகரித்துள்ளது என்றும் பெட்ரோல் மற்றும் டீசல் கார்களின் விற்பனை 4.2% வளர்ச்சியுடன் உள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் 15 கோடி வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது ஜல்சக்தி துறை அமைச்சர் CR Patil மேலும் 4 கோடி வீடுகளுக்கு சுத்தமான குடிநீர் வழங்குவதற்கான பணிகளை அரசு மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். இமயமலை மற்றும் வடகிழக்கு மாநிலங்களுக்கு இத்திட்டத்தை செயல்படுத்த 90% நிதியை மத்திய அரசு வழங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தலைநகர் டெல்லி உட்பட வட இந்தியாவில் நிலவும் காற்று மாசு பிரச்சினை தொடர்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சோனியா காந்தி, பிரச்சினைக்கு தீர்வு காண தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்குள்ளதாக தெரிவித்தார். தில்லி உட்பட பகுதிகளில் காற்றின் தரம் மிக மோசமாக உள்ளது என மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தில் விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வரும் 12ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்தியாவில் முதன் முதலில் தமிழகத்தில் தான் பெண் காவலர்கள் நியமிக்கப்பட்டதாகவும், கட்டணமில்லா மகளிர் விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட மகளிர்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள் தமிழகத்தில் தான் தொடங்கப்பட்டு அதிக அளவில் நிறைவேற்றப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். விடுபட்ட தகுதியுள்ளவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வரும் 12ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்று உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்தார். திமுக அரசு வாக்கு வங்கிக்காக பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நயினார் நாகேந்திரன், திருப்பரங்குன்றத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதற்கு திமுக அரசே காரணம் என்றும், இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒற்றுமையாக இருப்பதை தமிழக அரசு விரும்பவில்லை என்றும் விமர்சித்தார். கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றும் தீர்ப்புக்கு எதிராக அறநிலையத்துறை சார்பில் மேல்முறையீடு செய்திருக்கிறார்கள் என்றும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று 320 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் 96,160 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. கிராமிற்கு 40 ரூபாய் குறைந்து 12,020 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. வெள்ளி ஒரு கிராம் 200 ரூபாய்க்கு விற்பனையாகின்றது. ஒரு கிலோ பார் வெள்ளி 2 லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாகின்றது. பங்கு சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்கு சந்தையின் குறியீட்டான சென்செக்ஸ் 158 புள்ளிகள் அதிகரித்து 85,265 புள்ளிகளாக நிறைவடைந்தது. தேசிய பங்கு சந்தையின் குறியீட்டான நிப்டி 47 புள்ளிகள் அதிகரித்து 26,033 புள்ளிகளாக வர்த்தகமானது.